சிறுகதை. சோலையம்மாள் நலன். சோலையம்மாள் வயது அறுபதுக்கு மேலே இருக்கும். சமீபமாகத்தான் இந்த கொரோனா காலகட்டத்தில்தான் தன் கணவனை மருத்துவமனையில் பறிகொடுத்து உயிர் நீத்த அந்த உடலை கொரோனா கட்டுப்பாடு என்பதால் வீடு வந்து சேர்த்து பார்த்து பார்த்து தொட்டு தொட்டு அழக்கூட வழியில்லாமல் அவசர அவசரமாக சுடுகாட்டு சாம்பலாகி போனதை எண்ணி எண்ணி தனக்குள் மிகப்பெரிய துயரச் சுமையை இறக்கி வைக்க முடியாமல் தன் வயதிற்கும் அனுபவத்திற்கும் கட்டுப்பட்டு எதையும் பெரிதாக வெளிப்படுத்தாமல் தனக்குள்ளாகவே துணுக்குற்றார். சோலையம்மாளுக்கு மூன்று பெண் பிள்ளைகள். அவர்களை வளர்த்து ஆளாக்கி கல்யாண காட்சிகள் எல்லாம் கண்டு மனம் நிறைந்தவராகத்தான் கிரக சூழ்நிலைகளை காரணம் காட்டி கணவனோடு வாடகை வீட்டில் வசித்து வந்தார். அதற்கு முன்பாகவே இரண்டாவது பெண்ணை திருமணம் செய்து கொடுத்த ஐந்து வருடத்தில் அந்த இரண்டாவது பெண் கணவனின் அக்கிரமத்தால் உயிரை போக்கிக் கொண்டதையும், அதற்கு பின் அந்த பெண்ணின் கணவன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதையும் காலச்சுவடுகளாக சோலையம்மாளின் உள்ளத்தில் பதிந்துதான் போனது. கிட்டத்தட்ட சோலையம்மாளின் இரண்டாவது பெண்ணின் குழந்தைகள் அனாதை மாதிரிதான் வளர்ந்தன. அவர்களை தானே வளர்த்து வாழ வைக்கிறேன் என்று சோலையம்மாள் பிடிவாதம் பிடித்தாலும் அவரின் வார்த்தைகள் எடுபடாமல் தான் போனது. நான் பெத்த பிள்ளைங்களை நானே பார்த்துக்கிறேன். உங்கள் ஒட்டும் உறவும் என்னை வேண்டாம்னு என் மேலே பழிய போட்டுட்டு செத்து போயிட்டாலே உன் மவ, அவளோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை காப்பாற்றுவேன், ஆனால் உங்ககிட்ட அனுப்ப மாட்டேன். நீங்கள் தான் ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து என் மல்லிகாவை கொன்னிட்டீங்க. இப்போ என் பிள்ளைங்களையும் என்கிட்ட இருந்து பிரித்து என்னையும் கொல்ல பார்க்குறீங்க. விட்டுருவனா நான்? நான் யார்? சேவிக்கவுண்டர் மவன் ராஜா கண்ணு. என்கிட்ட உங்க தந்திரம் மந்திரம் எல்லாம் இனிமே பலிக்காது என்று சோலையம்மாளின் இரண்டாவது மகளான மல்லிகாவின் கணவனான ராஜா கண்ணு குடிவெறியில் ஆவேசம் காட்டினான்.
மகள் இறந்த துக்கத்தில் இருந்த சோலையம்மாளுக்கு ராஜா கண்ணுவின் சகவாசத்தை முற்றிலும் முடித்து கொண்டு கொள்வதுதான் சகவாசத்தை முற்றிலும் முடித்து கொள்வதுதான் அவருக்கு அப்போதைக்கு சமாதானமாக இருந்தது. ஆனால் தன் இரண்டாவது மகளான மல்லிகாவின் ஆணொன்று பெண்ணொன்றுமாக இருக்கும் குழந்தைகள் கஷ்டப்படுவதை கேள்விப்பட்டு பெருந்துயரம் கொள்வதை தவிர வேறு வழி இல்லாமல் தவித்தாள். காலப்போக்கில் தன் மனதை கல்லாக்கி கொண்டாள். அதன் விளைவு தன்னிடம் இருக்கும் சொத்துக்களை மூன்று பங்காக போடுவதற்கு பதில் இரண்டு பங்காக பிரிக்க சம்மதித்தார். அவர் அப்படி முடிவெடுக்க மற்ற இரண்டு பிள்ளைகளின் அழுத்தமான எண்ணங்களும் வற்புறுத்தலுமே காரணமாக இருந்தது. காலங்கள் சுழன்றது. கொரோனா பிடியில் தன் கணவன் உயிரை இழ இழந்தவர் முதல் மகள் வீட்டில் வசிக்க ஆரம்பித்தார். வெற்றிலை போ போடுவதுதான் வெற்றிலை போடுவதுதான் அவரின் பொழுதுபோக்கு பழக்கம் எல்லாம். சாதாரணமாக முதல் மகள் வீட்டிற்கு சோலையம்மாள் வந்துவிடவில்லை. தன் கணவர் இறந்த பிறகும் அது வாடகை வீடு என்றாலும் அது அவரின் கணவனின் நினைவலைகளை எழுப்பி கொண்டுதான் இருந்தது. அது அவருக்கும் பெரிய தொந்தரவாக இருந்தது இல்லை. ஆனால் மரண பயம் வந்துவிட்டது. அந்த இரவு நேரம் உள்தாளிட்டு கட்டிலில் படுத்து கிடந்த சோலையம்மாள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தன் உயிர் போய்விடுவதை அவஸ்தையாக கவனித்தார். எப்படியோ தட்டு தடுமாறி எழுந்து உள் தாழ்பாலை திறந்து கீழே விழுந்து கதறினார். பக்கத்து வீடுகள் கண் விழித்தது. உடனடியாக சோலையம்மாளின் முதல் மகள் பேரன் வரவழைக்கப்பட்டு நிலைமை கைமீறி போனதை உணர்த்தப்பட்டது. ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அவசர பயணமாகி தீவிர சிகிச்சை பிரிவில் சோலையம்மாள் சேர்க்கப்பட ஒரு வழியாக உயிர் தப்பி வந்தார். அது முதல் சோலையம்மாளின் கல்மனம் கரைந்ததோ என்னவோ, இறந்து போன தன் மகளான மல்லிகாவின் மகனை அழைத்தார். அவன் பெயர் செல்வம். செல்வம், எனக்கு உங்கள் அப்பா மேலே தான் கோபம், உன் மேலே இல்லை. தெரியும் ஆயா, என் பிள்ளை உசுரோட இருந்திருந்தா அவளுக்கும் என் சொத்துல சரி பங்கு கொடுத்துருப்பேன். ஆனால் அவ உங்கள் அப்பன் இம்சை தாங்க முடியாமல் போய் சேர்ந்துட்டான். இருந்தாலும் உனக்கு பாத்தியப்பட்டதை கொடுக்கத்தான் ஆசைப்பட்டேன். ஆனால் அது அப்போ உங்கள் அப்பன் வீராப்பு காட்டுனதுனால என் மனசை மாற்றிக்கிட்டேன்.
எங்களுக்கு எல்லா நல்லதும் கெட்டதும் பார்த்தது மற்ற ரெண்டு மவ குடும்பம்தான். அதனால தான் அவங்களுக்கு சரிபாதியாக பிரித்து கொடுத்துட்டேன். அதுபோக என் கையிருப்பு ரோட்டு ஓரமாக இருக்கிற மூணு சென்ட் நிலம் உனக்கு தரேன். இது நானாக பார்த்து தர்றது தான், மற்றபடி பங்கு எல்லாம் இல்லை என்றார் சோலையம்மாள். செல்வனும் ஆனந்த கண்ணீரோடு சோலையம்மாளின் பேச்சை மறுபேதுமில்லாமல் ஏற்றுக்கொண்டான். மழை கொட்டியது. சோலையம்மாளின் முதல் மகள் வீட்டில்தான் சில சடங்குகள் வழிபாடுகளுக்கு இடையே அவரின் கணவரின் வருஷாந்திரம் அனுசரிக்கப்பட்டது. மழையில் நனை நனைந்தபடி மழையில் நனைந்தபடி சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் சோலையம்மாளின் கணவரின் புகைப்படத்தை சுற்றி கொண்டிருந்தார்கள். அதில் செல்வனும் இருந்தான். செல்வனும் ஒரு கண்ணாலம் பண்ணிக்கட்டும், அதுவரை என் உசுரை பிடிச்சி வை, அப்புறம் என்னை கூட்டிட்டு போ என்று சோலையம்மாள் தன் கணவரின் புகைப்படத்தை பார்த்து வேண்டினார். நன்றி, வணக்கம்.